ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சுப பாவ பௌர்ணமி யோகம். சுப பாவ சந்திர யோகம் வச்சுக்கலாம். பௌர்ணமி யோகம்னு சொல்றதானே, அதுக்காக சொன்னேன், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும்னு. இதுல எந்த ஒரு விஷயமானாலும் சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள் அதுலதான் பலன் இருக்கு. இதுலயும் அதுலதான் பலன் இருக்கு. சுப சந்திரதி யோகம், பாவச்சந்திரதி யோகம், ஒளியுடைய அளவுகள் தாங்க. வாங்குற கிரகத்துக்கு ஒளி, கொடுக்கிற கிரகத்துக்கு ஒளி. ஒளி 90% இருக்கா, 40% ஒளி வருதா, இவ்வளவுதான் வித்தியாசம். சுப சந்திர யோகம்னா சந்திர யோகம் சிறப்பானதுங்க, தோஷத்தெல்லாம் போக்கும். முதல்ல தோசைப்பட்டு அப்புறம் தான் தோசை நீங்கும். இதை பாத்துக்கிறோம். மேத்தமெட்டிக்ஸ்ல போறபடி மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் அப்படி சொல்லுவாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. 10 ரூபா கொடுத்தேன், 10 ரூபா திரும்ப வாங்கிட்டேன், நில் பேலன்ஸ் எல்லாம் இங்க போட முடியாது. முதல்ல பாவத்துவம் வரும், எதுக்காக அந்த அங்கே அந்த ஆக்டிவேஷன் ஆகுது, அப்புறம் சுபத்துவம் வரும். சுபத்துவம் நிறைய கிடைக்குதாங்கிறது அளவு. அதுதான் பாவத்துவ சுபத்துவத்தின் அளவீடுகள். சூட்சும இதெல்லாம் உண்டுதான். இப்ப சுபச்சந்திர யோகம் என்ன சொல்றாங்க? குரு பகவான் சுக்கிரன் புதனுக்கு தான் சுபச்சந்திர அதியோகம்னு சொல்றோம். மூல நூலை எழுதி வச்சாச்சு, ஐயாவும் சொல்லிட்டாங்க. அது உண்மைதான். நம்ம பலன் சொல்லும் போது நல்லா தான். இப்ப அந்த சந்திர யோகம் பட்ட இடம் செழிக்கத்தான் செய்யுது. அது எத்தனாவது பாவம், எந்த காரகம் சொல்லி நம்ம பாக்குறது தான். சொன்னா சரியா இருக்கு, தசாபுத்தி வரணும். அலாட்டா நம்ம இருந்தோம்னா விதி விதிகளை பயன்படுத்த தெரிஞ்சா நம்ம வந்து சிறப்பாக பேரும் போரோட நம்ம இருக்கலாம், பெருமைப்படலாம். இப்ப குருவிட்டையும் புதன்டையும் சுக்கிரன்டையும் ஒளி இருக்குங்க. இது பொதுவான பலன். இதுல ஒரு நுணுக்கம் சொல்றேன். பௌர்ணமி நேரம் எதிர்பார்க்கிறாரு, ஏற்கனவே இருக்கிற ஒளியில ஒளி விழுகுது. இப்ப நமக்கிட்ட ஒரு சொத்து முடிக்கணும், நம்ம கிட்ட பணம் இருக்கு, கொஞ்சம் கம்மியா இருக்கு, இன்னொருத்தட்ட பணம் வாங்குறோம், அப்ப நம்ம அதை கட்டிடுவோம். ஏற்கனவே நம்மகிட்ட பணம் இருக்கு, பணத்தோட பணம் சேரும் பொழுது நமக்கு தேவையான வந்துருங்க. இதுதாங்க சுபச்சந்திர யோகம். ஏற்கனவே குருவையும் சுக்கிரன்டையும் புதன்டையும் ஒளியான கிரகம் தானே. அப்ப சந்திரன் இங்க பார்க்கும் பொழுது அது மேற்கொண்டு தானே பலன் தரும். ஒளியோடு ஒளி சேருதல் சுபத்துவத்தின் அளவீடுகள். இதுவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் நுணுக்கம் பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறோம், ஆர்வம் புரிஞ்சுக்கணும். இது பொதுவானது. குரு வந்து முழு சுபகிரகம், இரண்டாம் நிலை சுபகிரகம். சுக்கிரன் மூன்றாம் நிலை சுபகிரகம். வந்து பௌர்ணமி வந்து குருவுக்கு நிகரானவர், அவர் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்ப புதன் வந்து கடைநிலை கிரகம் அப்படி சொல்றோம். இப்ப சந்திர யோகத்தை வாங்கக்கூடிய அந்த கிரகங்கள் நம்ம குறிப்பிட்ட ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்ப ஒருவேளை சுக்கிரனை குரு பார்த்துட்டாரு, மேற்கொண்டு சந்திரோதயம் விழுது, அந்த சுக்கிரன் மேற்கொண்டு வலிமை பெறுவார். சுக்கிரன் நீசமா இருக்கு, பௌர்ணமி யோகம் அடிக்குது, அப்ப அதுக்கு ஒரு அளவு கம்மியா தானே இருக்கும், ஆனால் நிறைவு இருக்கும். இதுதான் சுபத்துவ பாவத்தின் அளவீடுகள். இது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகே, இதுக்கு மேல விளக்க வேணாம். பாவச்சந்திர யோகம் ஏற்கனவே அந்த கிரகத்திட்ட ஒளி இல்லை. அப்ப சனி வந்து முழுது பாவ கிரகம், செவ்வாய் நல்லவர் கெட்டவர் சொல்லியாச்சு. மற்ற கிரகம் சூரியன் பௌர்ணமி தானே, அதை விட்டுறணும். மற்ற ராகு இதுக்கெல்லாம் இருட்டு உள்ளவங்க. இப்ப இந்த இடத்துல பௌர்ணமி அடிக்கும் போது இங்க ஏற்கனவே ஒண்ணும் இல்லைல்ல, அப்ப அவருடைய ஒளி வந்து இவருக்கு தேவையான அளவுதான் வரும். இப்ப நம்ம உறவு நம்மளுடைய முறையில ஒரு வாழ்க்கை முறை சொல்றேன். நம்மகிட்ட எந்த பணமும் இல்லை, எந்த பணமும் இல்லை. ஒரு வீடு கட்ட நினைக்கிறோம், ஒருத்தர் கொடுக்குறாரு, கொஞ்சம் குறையும் இல்ல, முழுசா தர போறது இல்ல. அப்ப மேற்கொண்டு பற்றாக்குறை ஏற்படுதா? அப்ப என்ன செய்வோம்? நம்ம பிறகு கட்டலாம், வேறு சூழ்நிலையில கட்டலாம் நினைப்போம். இதுதான் பாவச்சந்திராதி யோகம், சுபச்சந்திராதி யோகம். நம்மகிட்ட நிறைய பணம் இருந்துச்சுன்னா பணத்தோட பணம் சேரும் பொழுது நம்ம உடனே எல்லா விஷயத்தையும் செஞ்சிடலாம். பணம் இருந்தா உடனே ஒரு நிமிஷத்துல ஒவ்வொரு வேலையும் நம்ம முடிக்கலாம். ஆனா பணமே இல்லாத போது அவங்களுக்கு அவங்க கொடுக்குற பணம் நமக்கு நிறைவாகாது, இன்னும் மேற்கொண்டு தேவைப்படும்ல, அப்ப அந்த செயல் நடக்காதுல்ல. இதுதாங்க. அப்ப நம்ம ஒண்ணுமே இல்லாத போது அந்த அவங்க கொடுக்குற பணத்துல நம்ம ஒரு நிம்மதியா இருப்போம், நம்மளோட வறுமை ஒழியும். இதே மாதிரி பாவகிரகங்களுக்கு சந்திரன் சனி போன்ற செவ்வாய்க்கு போன்ற கிரகங்களுக்கு செவ்வாய் கூட விட்டு சந்திரமங்கல யோகம் வரும். சனி ராகு கேதுக்கள் இந்த மாதிரி இடத்துல அந்த சந்திராதி இருக்கும்போது அவங்களுடைய சுழியை அடக்குவாங்க. சனியுடைய கெடுபலன்கள் மட்டும்தான் நீங்கும், நன்மையெல்லாம் கிடைக்காதுங்க. இப்படி தாங்க நான் என் ஜாதகத்துல உணர்ந்தேன். ஜாதகத்தை உணர்ந்து பார்க்கணும். மூல நூல்ல எழுதியிருக்காங்க, அப்படி எழுதி அப்படி எழுதியிருக்காங்க, கதை கேட்காது. ஒவ்வொருத்தரும் உணர்ந்து எழுதணும். உண்மையான மூல நூல்கள் பராசர மகரிஷி வராகமிகிரருடைய நூல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் எழுதின விதி. அப்ப உலகத்துல அவங்க வாழ்ந்த காலம், இனிமேல் வாழ போற காலம் எல்லாத்தையுமே சேர்த்து எழுதிட்டாங்க. அவங்களே சொல்றாங்களே, காலத்துக்கு தக்கன பலன் சொல்லு. பிளாஸ்டிக் அப்பெல்லாம் கிடையாது, பிளாஸ்டிக் சனிங்கிறது நம்ம உணர்ந்துகிட்டோம்ல, இலகிற பொருள். இப்படித்தான் அமைப்பு காலத்துக்கு தக்கன. அதே மாதிரி சில விதிகளும் நமக்கு கண்ணுக்கு தடும். ஆர்வமோடு இருந்தால் நம்ம அதை வந்து நம்ம பின்னாடி எடுத்து சொல்லணும். நம்ம தொழில்முறை இருந்தால் செவ்வனே சொல்லணும், பேர் கிடையாது. ஜோதிடமே இல்லைங்கிறவங்க மத்தியில அவங்களெல்லாம் வந்து ஜோதிடம் இல்லைங்கிறவங்களெல்லாம் வாயை அடைக்கணும்னா நம்ம தெளிவா பார்க்கணும். நம்ம எல்லாத்துக்கும் அறகுறையா பார்த்தோம்னா அவங்க இருக்கத்தான் செய்வாங்க, சொல்லத்தான் செய்வாங்க, நம்மகிட்ட தான் குறை இருக்குது. ஆக தெளிவா பார்க்கணும். இப்ப அப்ப இந்த ஜாதகத்துல பாவச்சந்திர யோகம் இருக்கிற ஜாதகத்துல ஒருவேளை சூரியனை குரு பார்த்துட்டாரு, சந்திரன் வடியும் போது ஓரளவு இவருக்கு சூரிய சந்திர பார்க்கக்கூடாது, செவ்வாய் அதுவும் மங்கள யோகம், அது விட்டுருங்க. சனி இருக்காரு, ஒரு சுபகிரகம் பார்த்துருச்சு, மறுபடியும் சந்திர யோகம் அடிக்குது. சனி லேசா நன்மை செய்ய தலைப்படுவார், லேசா நன்மை செய்ய தலைப்படுவார், சுத்தமா கெடுபலன் நீங்கும். இப்படிதாங்க சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள். இத தெளிவா சிந்தனையுள்ள ஆர்வலர்களுக்கு நல்லா புரியுங்க. ஓரளவு புரியாதவங்க திரும்ப கேளுங்க, சொல்லுங்க. ஒண்ணுமே எடுத்த உடனே இது தவறு இது தவறு சொல்றவங்களை பத்தி நம்ம சொல்றதில்ல, அவங்களுக்கு எதுவும் புரியாதுங்க. பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடம் மகா மகா அற்புதமானது, ஒளியானது, நமக்கு நன்மை செய்யக்கூடிய எனர்ஜி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை தூண்டக்கூடியதான் ஜோதிடம். அது மூடத்தனமானது இல்லை என்று கூறி என்னுடைய Astro sai selvam யூடியூப்ல 1100க்கும் மேற்பட்ட மனித வாழ்வோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள வீடியோ நிறைய இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அடுத்தடுத்து வரும். பலன்கள் தேவைப்படுவோர் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திப்போம். நன்றி.